என்ன மக்களே, இப்படி ஒரு சம்பவத்தை விஜய் டிவி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சுத்தமா எதிர்பார்க்கல ப்ரோ. வேற லெவல்ல ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சம்பவம் மட்டும் உண்மையாச்சுன்னா வரலாற்றிலே முதல் முறையா விஜய் டிவி தான் இந்த சம்பவத்தை பண்றாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் சேனல் லெவலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க. கடந்த ஒரு ரெண்டு நாளா சோசியல் மீடியால நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க. Revoke red card, revoke red card, revoke red கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதான் பாருக்கான ரெட் கார்டை நீங்க ரிட்டர்ன் வாங்கணும், பாரு வந்து ரொம்ப நல்லவா, அவளுக்கான வாழ்க்கையை நீங்க வந்து அழிச்சிட்டீங்க, ஸோ ரெட் கார்டை வந்து நீங்க ரிட்டர்ன் வாங்கியே ஆகணும், ரெட் கார்டை ரிட்டர்ன் வாங்கி பாரு ரிட்டர்ன் இந்த ஷோக்குள்ள விடுங்க, பாரு தான் அந்த பிக் பாஸ், பிக் பாஸ்னா பாருன்னு சொல்லிட்டு பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. நீங்க எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. பட் அந்த டைம் நான் அதை எடுத்து கலாய்ச்சிட்டு இருந்தேன், என்னடா இது கோமாளி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, கோமாளித்தனத்தை பண்ணாதீங்க, ரெட் கார்ட்லாம் ரிட்டர்ன் வாங்க வாய்ப்பே கிடையாது, ரிட்டர்ன் உங்களை ஷோக்குள்ள எல்லாம் விட வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா ஏதாவது ஒரு நபருக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கன்னா அவங்கள வந்து இண்டஸ்ட்ரியில இருந்து லைட்டா ஒதுக்கி வச்சிருவாங்க, ஓகேவா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ஷோ கிடைக்கிறதோ இல்ல ஏதாச்சும் இன்டர்வியூ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கவே மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது. ரெட் கார்டு வாங்கின யாருமே அடுத்தடுத்த ஷோ பண்ணதும் கிடையாது, எந்த ஒரு இன்டர்வியூ கொடுத்தது கிடையாது, ஓகேவா. அதுதான் ரெட் கார்டு. ரெட் கார்டுனா என்ன, இண்டஸ்ட்ரியை விட்டு லைட்டா ஒதுக்கி வைக்கிறதா ரெட் கார்டு. அவங்க அவங்க மேல வந்து சின்னதா ஒரு பிளாக் மார்க் வச்ச மாதிரி தான், ஓகேவா. பட் கண்டிப்பா மேல எந்திரிச்சு வருவாங்க, அது அவங்களே ஏதாச்சும் பிடிச்சு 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 ஏதாச்சும் பண்ணி மேல எந்திரிச்சு வந்துருவாங்க. ஆனா சடனா அவங்களுக்கு ஒரு பூம்லாம் இருக்கவே இருக்காது, எல்லாருமே ஒதுக்கி வச்சிருவாங்க. அதுதான் ரெட் கார்டு, ஓகேவா. அப்போ கடந்த ரெண்டு மூணு நாளா சோசியல் மீடியால அந்த ரெட் கார்டு நீங்க ரிட்டர்ன் வாங்கணும், பார்வதி ரிட்டர்ன் நீங்க ஷோக்குள்ள விடணும், பார்வதி இல்லைன்னா டிஆர்பி இல்ல, பார்வதி இருந்தா மட்டும் தான் நாங்க பிக் பாஸை பார்ப்போம், இல்லாட்டினா பார்வதியை நீங்க ஃபினாலே வீக்கு கூப்பிட்டாகணும்னு சொல்லிட்டு பயங்கரமா போராடினாங்க. பட் பரவாயில்ல, அவங்க போராட்டத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றியா இப்ப ஃபினாலே வீக்ல நம்ம காம மாமாவை கூப்பிட போறாங்க. என்ன ப்ரோ சொல்ற, காம மாமாவா? ஆமா ப்ரோ, காம மாமாவை கூப்பிடுறாங்க, பீடையெல்லாம் கூப்பிட மாட்டாங்க, அது வாய்ப்பே கிடையாது. நீங்க தலைகீழ இருந்து தண்ணி குடிச்சாலும் பார்வதியை ரிட்டர்ன் ஃபினாலே வீக்கு கூப்பிடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான், ரெட் கார்டு கொடுத்து அவங்களை வெளியே அனுப்பிட்டாங்களா, நிறைய ரூல்ஸ் இருக்கு. ரெட் கார்டு கொடுத்து மட்டும் இல்ல, நார்மலா அவங்களை எவிட் பண்ணி வெளியே அனுப்புனா கூட இந்த பிக் பாஸ்க்கான ரூல்ஸை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி ஆகணும். ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிட்டு போவீங்களா, அந்த அக்ரிமெண்ட்ல ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்கும். அந்த ரூல்ஸை நீங்க படிச்சு பார்த்து தான் சைன் போட்டிருப்பீங்க. அந்த விஷயத்தை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணணும், அந்த விஷயத்தை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி ஆகணும். இல்ல நான் அதை ஃபாலோ பண்ண மாட்டேன், நான் கெத்து, நான் மாசு, நான் வந்து காசு கொடுத்து ஒரு பெரிய கும்பல் வச்சிருக்கேன், அந்த கும்பல் என்ன காப்பாத்துவாங்கன்னு சொல்லிட்டு சும்மா சீன் போட்டீங்கன்னா அடிச்சு வெளியே துரத்திடுவாங்க. ஆக்சுவலா அவங்க கையில தான் சேலரி இருக்கும். நீங்க எவிக்ட் ஆகி வெளியே போன பிறகும் அவங்க கையில தான் சேலரி இருக்கும். ஏன்னா நூத்தி அஞ்சு நாள் நூத்தி ஆறு நாள் இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் பாஸ் பண்ணுவாங்க, ஓகேவா. இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க என்னென்ன பண்ணிருக்கீங்க, ஏதாச்சும் ரூல் பிரேக் பண்ணிருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாச்சும் பெனால்டி போட வேண்டியிருக்கா, எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு தான் உங்களுக்கான சம்பளத்தை கொடுப்பாங்க. ஏன் தண்ணி பழம் கூட வீட்டுல சொல்லியிருப்பாரு, தண்ணி பழம் கூட வீட்டுக்குள்ள ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாரு, செக் வந்துச்சு அப்படின்னு ஏதோ கேட்டதுக்கு இல்ல இல்ல அது நாற்பத்தஞ்சு நாள் ஆகுமா அப்படின்னு மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாரு. நேற்று நம்ம கானா வினோத் அவர்கள் கூட கலாய்ச்சி பேசியிருப்பாரு, அது நாற்பத்தஞ்சு நாள் ஆகும் சார்னு சொல்லிட்டு. சோ எல்லாத்துக்குமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒன்று இருக்கு, ஓகேவா. அதுக்கான அக்ரிமெண்ட்ல நீங்க சைன் போட்டு தான் உள்ள போவீங்க. அப்போ எவிக்ட் ஆகி வெளியே வந்தப்பறம் அமைதியா இருக்கணும். அதே மாதிரி ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அமைதியா இருக்கணும். ஏன்னா ரெட் கார்டு வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா மொத்த ரூல்ஸையுமே நீங்க பிரேக் பண்ண மாதிரி ஆயிரும். அப்போ உங்களுக்கான சம்பளம் அப்படிங்கிறது சுத்தமா வராது. ஓகேவா? சம்பளம் மட்டும் இல்ல, எந்த ஒரு ஷோவுமே சுத்தமா வராது. அப்போ நீங்க கொஞ்சம் சாத்தின்னு உட்கார்ந்துருக்கணும். சாத்தின்னு உட்கார்ந்துருந்தாதான் சேனல் வந்து பாவம் பார்த்து கொடுப்பாங்க. அப்ப இந்த ரெட் கார்டு விஷயம் நடந்த உடனே சீசன் செவன்ல பிரதீப் அவர்களுக்கு நடந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் கேட்டேன். அப்ப என்ன சொன்னாங்கன்னா, பிரதீப்புக்குமே சேலரியை ஃபுல்லாவே புடிச்சு வச்சுக்கிட்டாங்களா, ஃபுல் சேலரியை புடிச்சு வச்சுக்கிட்டாங்களா. ஆனா பிரதீப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இன்டர்வியூ கொடுக்கல. அந்த மனுஷன் எங்கேயும் வாயே திறக்கல. அந்த மனுஷன் அவர் பாட்டுக்கு அமைதியா உட்கார்ந்து இருந்தாரு. அதனால சேனல் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பெனால்டி மட்டும் போட்டு, இந்த ரூல் பிரேக் பண்ணிருப்பாங்களா அந்த விஷயங்கள்லாம் கவனிச்சு பெனால்டி மட்டும் போட்டு, பெனால்டி மாதிரி போட்டு அவருக்கான சம்பளத்தை கொடுத்ததா நான் கேள்விப்பட்டேன். இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்னு தெரியல. I think எனக்கு தெரிஞ்ச ஒரு நைன்டி பர்சன்ட் இது உண்மையா தான் இருக்கும். ஆனா கொடுத்ததா கேள்விப்பட்டேன். அதே மாதிரி தான் இவங்க ரெண்டு பேருக்கும் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், இவங்க வெளியே போயிட்டு அமைதியா இருந்தா தொண்ணூறு நாளுக்கான சம்பளம் கிடைக்கும், வெளியே போயிட்டு சீன் போட்டா கண்டிப்பா சம்பளம் கிடைக்காது. அதே மாதிரி வெளியே போயிட்டு சீன் போட ஆரம்பிச்சிட்டா சேனல் வந்து சுத்தமா உங்களை தூக்கி தூர போட்டுருவாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க, ஒதுக்கி வச்சிருவாங்க, அப்படியே அமைக்கிருவாங்கன்னு சொன்னேன். அந்த வகையில வெளியே வந்தோடனே பாருக்கான ஆக்டிவிட்டி நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. வெளியே வந்த உடனே ஒரு வெறுப்புல ஸ்டோரியா போட்டு தள்ளுறாங்க அம்மா. ஒரே ஸ்டோரி தான், ட்ரெயின் போய்கிட்டே இருக்கு. ஒரு நாளைக்கு நூறு ஸ்டோரி போட முடியுமாப்பா? நூறு ஸ்டோரி அம்மா போட்டாச்சு. நூறு ஸ்டோரியும் போட்டு அம்மா ட்ரெயின் விட்டாச்சு, ட்ரெயின் விட்டுக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு கும்பலை செட் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, பேக்கேஜ் கொடுத்து, அந்த பேக்கேஜ் இன்னும் முடியல போல அந்த கும்பல் வேற உட்காந்து கடிச்சுக்கினே இருக்கானு. சேனலை கடிக்கிறானு, பிக் பாஸை கடிக்கிறானு. பிக் பாஸ்லாம் என்னையா பண்ணாரு? பிக் பாஸ்க்கான ஒரிஜினல் போட்டோ எல்லாம் எடுத்து போட்டு அந்த வாய்ஸ் கொடுக்கறல அந்த மனுஷனுக்கான போட்டோ எடுத்து போட்டு அந்த மனுஷன் அடிக்கிறது, ஹோஸ்ட் அடிக்கிறது, வீட்டுக்குள்ள உள்ள போட்டியாளர்கள் அடிக்கிறது, எல்லாரையும் பிடிச்சி கடிச்சிட்டு இருக்குது. எல்லாரையும் கடிச்சீங்கன்னா அப்ப நீங்க மட்டும் தான் நியாயமான ஆளா? இப்ப எனக்கான கேள்வி என்னன்னா, பிக் பாஸ் அடிச்சாச்சு, ஹோஸ்ட் அடிச்சாச்சு, டீம் அடிச்சாச்சு, உள்ள உள்ள போட்டியாளர்கள் அடிச்சாச்சு, எல்லாரையும் அடிச்சாச்சு. அப்ப இங்க நியாயமான ஆள் தான் யாரு? பாருவா? பாரு வந்து உங்களுக்கு நியாயமான ஆள் என்ன? பாரு தான் அந்த வீட்டுக்குள்ள வந்து ரொம்ப நேர்மையா இருந்தாங்க என்ன, அதனால இப்படி முட்டுறீங்களோ? கேவலமா இல்ல? கடைசியில நான் சொன்ன மாதிரி உங்க அக்காவை நீங்களே அழிச்சிட்டீங்களா? உங்க அக்காவை நீங்களே அழிச்சிட்டீங்களா? முன்னாடியே சொன்னேன், சத்தம் காட்டாம இருங்கடா, சத்தம் காட்டாம இருங்கடா. நீங்க சத்தம் காட்டாம இருந்தாதான் தொண்ணூறு நாளுக்கான சம்பளமும் கிடைக்கும். சோ வந்து பாவம் பார்த்து அடுத்து ஏதாச்சும் மூவ் பண்ணுவாங்கன்னு நீங்க போட்ட சத்தத்துக்கு மொத்தமா முடிச்சு விட்டாங்க. பாருவை இன்வைட் பண்ணவே இல்லையா, பார்வை கூப்பிடவே இல்லையா. இங்க காம மாமாவை மட்டும் தான் கூப்பிட்டு இருக்காங்க. காம மாமா வரப்போற ஞாயிற்றுக்கிழமை ஃபினாலேக்கு ஃபினாலே ஸ்டேஜ்ல உட்கார்ந்து இருப்பாரு. ஃபினாலே ஸ்டேஜ்ல ஃப்ரண்ட்ல உட்கார்ந்து இருப்பாரு, எங்கேயாச்சும் உட்கார்ந்து இருப்பாரு, வினோத் கூட சேர்ந்து உட்கார்ந்து இருப்பாருன்னு நினைக்கிறேன். சோ இப்ப காம மாமாவை மட்டும் இன்வைட் பண்ணிருக்காங்க. ஒரு நியூஸ் வந்திருக்கு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அது உண்மைதான். காமுவை மட்டும் இன்வைட் பண்ணிருக்காங்க, பார்வை இன்வைட் பண்ணல. இதை பல பேர் மாத்தி விடுவாங்க. இதை பல பேர் எப்படி மாத்தி விடுவாங்க தெரியுமா? ஏ பார்வெல்லாம் இன்வைட் பண்ணாங்க, எங்க அக்கா தான் தட்டி விட்டு போயிட்டே இருந்தாங்க. எங்க அக்கா மாஸ், எங்க அக்கா இன்விடேஷன் வந்த உடனே தட்டி விட்டு அங்கிட்டு போடா, எனக்கு இதுக்கப்புறம் எந்த ஷோவும் தேவை கிடையாது, நானே ஒரு ஷோடான்னு சொல்லிட்டு அக்கா தட்டி விட்டாங்கன்னு சொல்லிட்டு எவனா முட்டு கொடுப்பான். அவங்ககிட்ட எல்லாம் சொல்லிருங்க, அவங்ககிட்ட எல்லாம் சொல்லிருங்க, ஏ கூமிட்டா குப்பா, உங்க அக்காவை கூப்பிடவே இல்லடா அப்படின்னு சொல்லி சொல்லிருங்க. ஏன்னா உண்மையாவே பார்வை இன்வைட்டே பண்ணலையா ப்ரோ. பார்வை சுத்தமா கண்டுக்கல போல. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் காமுக்கு சொல்லியிருப்பாங்க ப்ரோ. காமுக்கு நீ அமைதியா இரு தம்பி, வெளியே போயிட்டு அமைதியா இரு, உனக்கான விஷயத்த நாங்க பார்த்துப்போம்னு சொல்லிட்டு விஜய் டிவி கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் தெரியுமா, சேனல் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல காமு கைவிட மாட்டாங்க. காமு வளர்த்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்தது சேனல். அப்படி இருக்கும்போது ஓகே காமு ஏதோ தப்பு பண்ணிட்டாப்ல, ஸோ ரெட் கார்டு கொடுத்து ஆகணும்னு சொல்லி கொடுத்து வெளியே எடுத்துட்டாங்க. அதனால கண்டிப்பா சேனல் விட மாட்டாங்க, ஏதாவது ஒரு வகையில கண்டிப்பா பிடிச்சு வைப்பாங்க. வேணா பாருங்கண்ணே, இப்ப பண்ணிட்டாங்களா இப்ப பண்ணிட்டாங்களா கண்டிப்பா சொல்றேன் ப்ரோ. வரப்போற நாட்கள்ல ஏதாச்சும் ஒரு சீரியல்ல காமு வருவார். ஆனா உடனே வருவாரான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் கிடையாது. ஒரு மூணு மாசம் ஒரு நாலு மாசம் இந்த விஷயங்கள்லாம் மக்கள் மறக்கிற வரத்துக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சீரியல் எடுத்துப்பாங்க. விஜய் டிவி அவ்வளவு சீக்கிரத்துல யாரையும் விட மாட்டாங்க ப்ரோ. அவ்வளவு சீக்கிரத்துல யாரையுமே அழிய விட மாட்டாங்க. அவங்க ஒருத்தரை வளர்த்துட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் வளர்த்து கொண்டு போவாங்க. நீங்க அவங்களுக்கு அகேன்ஸ்டா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணா மட்டும்தான் அவங்க உங்களை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த வகையில காமோ பொறுத்த வரைக்கும் வெளியே வந்து ரொம்ப சைலண்டா இருந்தாப்ல மனுஷன். ஒரு வீடியோ போடல, ஒரு ஸ்டோரி போடல, யாதும் இல்ல, அமைதியா இருந்தால சத்தம் காட்டாம சாத்தின்னு உட்கார்ந்து இருந்தாப்ல. அதனால இப்ப காமோ மட்டும் இன்வைட் பண்ணிருக்காங்க. எல்லாம் ஒழுக்கம் தான் ப்ரோ. நம்மளோட ஒழுக்கம் தான் நம்மளை யார் அப்படிங்கிறத காட்டும். நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நமக்கான விஷயங்கள் எப்படி இருக்கு, நமக்கான பர்சனாலிட்டி எப்படி இருக்கு, இந்த விஷயங்களை கவனிச்சு தான் எல்லாமே மூவ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ காமோ மட்டும் இன்வைட் பண்ணிருக்காங்க. ஸோ காமோ அவர்கள் வரப்போற ஞாயிற்றுக்கிழமை அந்த ஃபினாலே ஸ்டேஜ்ல கண்டிப்பா உட்கார்ந்துருப்பாரு. ஸோ நீங்க பார்க்கலாம். பார்வை இன்வைட் பண்ணல, மேபி வரப்போற நாட்களை இன்வைட் பண்ணாங்கன்னா, ஒருவேளை வரப்போற நாட்களை இன்வைட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அதை பத்தி அப்டேட் பண்றேன். பட் இப்போதைக்கு பார்வை இன்வைட் பண்ணல. எவனா ஒருத்தன் உருட்டுவான் கண்டிப்பா. யார் உருட்டுவான்னு உங்களுக்கே தெரியும், தூக்கிட்டு வந்துருவான். ஏய் எங்க அக்கா பாரு இன்விடேஷனை கிழிச்சு போட்டுச்சுடா ஏய் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு உருட்டை தூக்கிட்டு வருவானு. அந்த உருட்டுலாம் நம்பாதீங்க, அக்காவை மதிக்கவே இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா சாத்தின்னு இருக்கணும்ல ப்ரோ. சும்மா சேனலுக்கு ஆப்போசிட்ல ஸ்டோரி போடுறது, உள்ள உள்ள ஆட்களை தப்பு தப்பா பேசி ஸ்டோரி போடுறது, வெளியே பார்த்தா ஒரு டீமை செட் பண்ணி வச்சிருக்காங்க, அது ஃபுல்லா ஸ்பாம் பண்ணி எல்லாரையும் கேவலப்படுத்திட்டு இருக்கு. எவிக் விஜேசி ரிவோக் ரெட் கார்டுன்னு சொல்லிட்டு கண்டமேனிக்கு முட்டிட்டு இருக்காங்க. இவனு ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரே ஒரே ஹேஷ்டேக்கை பல்லாயிரம் தடவை போட்டு அந்த ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டா அந்த ரெட் கார்டு ரிட்டர்ன் வாங்கிடுவாங்களா? நீங்க கூட நினைக்கலாம், இன்னும் ப்ரோ ஹேஷ்டேக் வந்து செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு, நாற்பத்தஞ்சாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல ட்வீட் போட்டிருக்காங்கன்னு சொல்லி நீங்க பார்க்கலாம். பட் அப்படிலாம் கிடையாது. ஒரே ஐடி பல லட்சம் தடவை ட்வீட் பண்ணிட்டு இருக்கு. ஒரே ஐடி உட்காந்து பல லட்சம் தடவை ட்வீட் பண்ணிக்கிட்டே இருக்கு. டக்க டக்க டக்குன்னு ஏதோ டூல் யூஸ் பண்றானோ ப்ரா, ஏதோ காசு செலவு பண்ணி ஏதோ டூல் போட்டிருப்பானு போல, ஏதோ டூல் யூஸ் பண்ணி டபா டபா டபான்னு ஒரு செகண்டுக்கு ஒரு தடவை ஒரு ஒரு போஸ்ட் வந்துகிட்டே இருக்கு. ஒரு செகண்டுக்கு ஒருக்கா ரேண்டமான ட்விட்டு கீழே வந்து இந்த ஹேஷ்டேக்கை வந்து இது பண்ணிட்டே இருக்கானோ, கமெண்ட் பண்ணிட்டே இருக்கானோ. அப்படி இருக்கும்போது ட்ரெண்டிங்ல தான் போகும். அப்படிதான் அது ட்ரெண்டிங்ல போயிருக்கு. ஸோ அல்கோரிதம் அப்படிங்கிறது இப்படிதான் ஒர்க் ஆகும். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அமைதியா விட்டுருங்க, அந்த ஹேஷ்டேக் காணாமே போயிடும், அந்த ஹேஷ்டேக் காணாம போயிடும், அவ்வளவுதான். ஸோ இது வந்து மக்கள்லாம் பெருசா கொந்தளிச்சு ரிவோக் ரெட் கார்டு கேட்கல. அது ஒரு கும்பல் கிடக்கான ப்ரோ, ஒரு தாக்குரி கும்பல், மண்டை பூரா சாணியத்தை பிடிச்சு சுத்திட்டு இருக்கானு. அந்த கும்பல் இந்த மாதிரி வேலையை பாக்குறாங்க. கடைசியில் அந்த கும்பல் பண்ண விளைவா பாரு அப்படிங்கிற நபரை கண்டுக்காமையே சேனல் விட்டாங்க. ஸோ காமு அப்படிங்கிற நபர் வந்து ஃபினாலே ஸ்டேஜுக்கு வர போறாப்புல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன, நீங்க எப்படி இதை பாக்குறீங்க? காமுக்கான ஃபேன்ஸ்க்கு இன்னைக்கு கொண்டாட்டம் தான். மனுஷன் அந்த பக்கம் ஃபேன்ஸ் மீட் வச்சிருக்காப்ல, இந்த பக்கம் சாண்ட்ரா விக்சன் ஞாயிற்றுக்கிழமை அவருக்கான என்ட்ரி பா வேற லெவலில் இருக்க போது. பட் ஏவிலாம் இருக்குமான வாய்ப்பே கிடையாது. அதை வந்து எதிர்பார்த்துறாதீங்க, அந்த மாதிரி விஷயங்களை பண்ண மாட்டாங்க. பட் அவர் வந்து அதில் உட்கார்ந்துருப்பாரு, அவ்வளவுதான். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.